வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். எங்கள் வீட்டுக்கிட்ட பாருங்கள் எப்படி பச்சை பசேல்னு இருக்குது. இது வந்து எங்கள் வீட்டுக்கு பின்னால் கிளி கிளி கத்திக்கிட்டு போகுது. முருங்கை மரம் இருக்குது பின்னால். ஒரு கிணறு கிணறு பாருங்கள், கிணறு இருக்குது. பக்கத்துலேயே கொஞ்சம் தள்ளி ஒரு ப்ளே கிரவுண்டாட்டம் இருக்குது. பசங்களாம் விளையாடிட்டு இருக்கிறாங்க, கிரிக்கெட் விளையாடுறாங்க. பச்சை பசேல்னு இருக்குது பாருங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நெல்லங்காடு பின்னால் நல்லா இருக்குதுங்களா? சூப்பராக இருக்குது பாருங்க. பக்கத்துலேயே ரோடு. எல்லாம் போகுது. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா இது முன்னால் இது முன்னால் எப்படி இருக்கு பாருங்க. அங்கே ஒரு வாழைத்தோப்பு வாழைத்தோப்பு இருக்குது. மெயின் ரோடு பக்கத்தில் ஒரு வீடு வேலையாகிட்டு இருக்கு. பக்கத்தில் ஒரு வீடு வேலையாகுது இருக்கு பாருங்க. அந்த வீட்டுக்கு பின்னால் தான் ஒரு கிரவுண்டாட்டம் இருக்குது. அங்கே விளையாடிட்டு இருக்கிறாங்க எல்லாம் சின்ன சின்ன பசங்களாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்குது பாருங்கள், நல்லா இருக்கா? சைடில் காட்டுறேன் பாருங்க, சைடில் காட்டுறேன். அந்த பின்னால் பார்த்த நிலங்காடு தான். இங்கே பாருங்கள், மாடு ஷெட்டு போட்டு கட்டியிருக்கிறாங்க பக்கத்தில். ரெண்டு மூணு மாடு தெரியுதுங்களா? பாருங்க, கன்று குட்டி ஒன்று, ஒரு குட்டி படுத்துக்கிட்டு இருக்குது. வீட்டு சைடில் பாருங்க எப்படி இருக்கு. சூப்பராக இருக்குது. அப்புறம் கிளி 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 பறந்து ஓடுது.